ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا لا تجعلنا مع القوم الظالمين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமில் ஸாலிமீன், எங்கள் இறைவா, அநியாயம் செய்யும் இக்கூட்டத்தார்களுடன் எங்களை நீ ஆக்கி விடாதே. எல்லாம் வல்ல இறைவன் அநியாயங்கள் செய்யக்கூடிய அந்த மக்களை விட்டும் அல்லாஹுவிற்கு பகரமாக தங்களுடைய செயல்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த மக்களை விட்டும், யாரை பார்த்தால் மறுமையில் அல்லாஹுவிற்கு கோபம் உண்டாகுமோ, யாருடைய முகங்களை அல்லாஹ் மறுமையில பார்க்க மாட்டானோ, அத்தகைய கூட்டத்தார்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. பெரும் பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு துவா தான் இந்த துவா, ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமில் ஸாலிமீன். ஒவ்வொரு நாளும் இந்த துவாவை நாம் கேட்க வேண்டும். கேட்பதின் மூலமாக அல்லாஹ் இரண்டு உலகத்திலுமே, இம்மையிலும் மறுமையிலும், உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலையும் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு நல்ல நசீபை, நற்பாக்கியத்தை அல்லாஹ் இந்த துவாவை கேட்பதன் மூலமா அல்லாஹ் வழங்குறான். இது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய துவா. சகோதரர்களே, இந்த துவாவை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்வதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த துவாவை யார் அதிகமா கேட்கிறாங்களோ, இந்த மாதிரி யார் கேட்கிறாங்களோ, ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமில் ஸாலிமீன், எங்கள் இறைவா அநியாயம் செய்யக்கூடிய கூட்டத்தார்களுடன் எங்களை நீ ஆக்கி விடாதே என்ற அதிகமாக யார் கேட்கிறாங்களோ அவங்க அல்லாஹ் என்ன செஞ்சிருவானா, அநியாயங்களும் அக்கிரமங்களும் அல்லாஹ்விற்கு பிடிக்காத செயல்களும் செய்யக்கூடிய அந்த கூட்டத்தார்களை விட்டு, அந்த மக்களை விட்டு என்ன செஞ்சிருவான், அல்லாஹு தாலா அவர்களை தனிச்சு பிரிச்சு கொடுத்துருவான். அப்ப மறுமையில நல்லவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியமும், இந்த உலக வாழ்க்கையிலையும் நல்லவர்களை அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருவான், நம்முடன் தொடர்பு உள்ளவர்களாக ஆக்கி விடுவான். இந்த துவாவை கேட்டா அல்லாஹ் வெறுக்கக்கூடிய அந்த கூட்டத்தார்களை விட்டும், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய அந்த பாவங்களை விட்டும், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய அந்த பாவிகளை விட்டும், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய பாவங்களை விட்டும் என்ன செஞ்சிருவான், பாதுகாப்பு பெற்று தரக்கூடிய ஒரு துவாவாக இந்த துவா இருக்கு. எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருள்மறையான திருமறையில சில மக்களுக்கு அல்லாஹ் நன்மாராயம் கூறுகின்றான். என்ன நன்மாராயம் அப்படின்னு சொன்னா, நபிமார்களுடைய வருகை. இந்த நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்ததனுடைய நோக்கத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, அவர்களை அல்லாஹ் அனுப்பியதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய அந்த கட்டளைகளை மக்களுக்கு சொல்வதற்காக வேண்டியும், மக்களை அச்சமூட்டி எச்சரிப்பதற்காக வேண்டியும், அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை முழுமையாக ஏற்று நடக்கக்கூடிய அடியார்களுக்கு இறைவனிடத்திலே பெரும் கொண்ட பதவியும் நன்மாராயம் இருக்கும் என்கின்றதை சொல்வதற்காக வேண்டியும் அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி வச்சான். நபிமார்களை சும்மா அல்லாஹ் அனுப்பல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள்ல இருந்து ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரையிலும் வந்த நபிமார்களுடைய வருகை எண்ணிக்கை நமக்கு தெரியும். ஒரு லட்சத்துக்கு மேல என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி வச்சான். அல்லாஹ்வுடைய காரியம்ங்கிறது லேசானது கிடையாது. அல்லாஹ் ஒரு காரியத்தை நடத்துறான் அப்படின்னு சொன்னான், ஒரு காரியத்தை அல்லாஹ் திட்டமிடுறான் அப்படின்னு சொன்னான், ஒரு காரியத்தை அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால் அது எதுவுமே சாத்தியம் இல்லாததாக இருக்காது, சாதாரணமாக தான் இருக்காது. அதுல ஏதோ ஒரு காரணத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். இப்ப இத்தனை நபிமார்களை அல்லாஹ் அனுப்பியதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, நமக்காக வேண்டி இந்த உலகத்துல வாழக்கூடிய அந்த மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி நாம் அனுப்பி வைத்தோம் அப்படிங்கிறாங்க. அக்கான லின்னாசி அஜபன் அன் அவ்ஹைனா இலா ரஜுலின் மின்ஹும் அன் அன்திரின் நாஸ வ பஷிரில்லதீன ஆமனு. மக்களுக்கு மனிதர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டியும், மேலும் யார் இறைவனின் மீது ஈமான் உடையவர்களாக இருந்தார்களோ, அந்த நம்பிக்கை அல்லாஹ் மேல அந்த நம்பிக்கையோடு யார் இருந்தாங்களோ அவங்களுக்கு நீங்க இறைவன் மீது ஈமான் உடையவர்களாக இருந்தால் உங்களுக்கு என்ன செய்வான் அல்லாஹ், பெரும் கொண்ட பதவியை அல்லாஹ் வச்சிருக்கிறான் என்பதை மக்களுக்கு சொல்வதற்காக வேண்டியும், மேலும் நன்மாராயம் சொல்வதற்காக வேண்டியும் தான் அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி வச்சான். அந்த நபிமார்களும் அதைத்தான் மக்களுக்கு சொன்னார்கள். அந்த நபிமார்கள் சொன்ன அந்த விஷயங்களை எந்தெந்த சமுதாய மக்கள் கேட்டுக்கொண்டார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான் அப்படிங்கிறதை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். அந்த நபிமார்களுடைய வார்த்தைகளை புறக்கணித்தவர்களுக்கு உடனடியாக தண்டனையும் வழங்கப்பட்டது என்கின்ற அந்த தண்டனை வழங்கப்பட்ட சமுதாயத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த வழிமுறைகளை நமக்கு காட்டி கொடுத்தார்களோ அதை பின்பற்றுவதன் மூலமாக எல்லாம் வல்ல இறைவன் இரண்டு உலகத்திலுமே இம்மையிலும் மறுமையிலும் நல்லவர்களோடு அல்லாஹ் நம்மை சேர்த்து வைப்பான். இரண்டாவது, அல்லாஹுவிற்கு ஒரு குணம் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வினுடைய கோபத்தை விட அல்லாஹ்வினுடைய கருணை அவனை மிஞ்சி விட்டது என்பதாக சொல்வார்கள். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். லில்லதீன அஹ்ஸனுல் ஹுஸ்னா வ ஜியாதத்துன். நீங்கள் நன்மையை செய்தால் அந்த நன்மைக்கு பகரமாக உங்களுக்கு நான் நன்மையும் வழங்குவேன், இன்னும் அதை விட வ ஜியாதத்துன் அதிகமாக நான் உங்களுக்கு கொடுப்பேங்கிறான் அல்லாஹ். ஒரு நன்மையை நாம செஞ்சிட்டோம்னா, ஒரு நல்ல செயலை செய்தால் அதுக்கு நிச்சயமாக அல்லாஹ் நன்மையை வழங்குவான், எந்த குறையும் இருக்காது. அது ரொம்ப குறைவான நன்மையான காரியங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் குறை வைக்க மாட்டான். நல்ல செயலை செஞ்சா அதுக்கு நன்மை கண்டிப்பா உண்டு.
நன்மையை மட்டும் நான் கொடுக்க மாட்டேன், வஸியாதத்துன், அதை விட இன்னும் அதிகமாகவே உங்களுக்கு நான் வழங்குவேன் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான். நம்ம சகோதரர்களை, நம்ம நிறைய நல்ல காரியங்கள் செய்வதன் மூலமாக நிறைய நன்மைகளை நிச்சயமாக என்ன செய்ய முடியும், நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். நாம நல்ல காரியத்தை செஞ்சா போதும், அல்லாஹ் அதுக்கு உண்டான நன்மையை கொடுத்துறான். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க நினைச்சாலே உங்களுக்கு அதற்கு உண்டான கூலியை வழங்குமாறு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். நான் ஒரு நல்ல காரியத்தை செய்யணும்னு மனசுக்குள்ள நினைச்சாலே உடனே என்ன செஞ்சிடறானா அல்லாஹ் அதற்கு உண்டான நன்மை அல்லாஹ் எழுத சொல்லிடுறான். ஆனா அவர் செய்யல, நன்மையான காரியத்தை செய்யணும்னு நினைச்சாரு, ஆனா அதை அவர் செய்யல. ஆனா நினைத்ததற்கே அல்லாஹ் கூலி வழங்குவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மேலும் அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான், வலா யர்ஹகு உஜூஹும் கத்தரும் வலா தில்லா. நீங்க நன்மையை இந்த உலகத்துல நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த அல்லாஹ்வினுடைய அன்பை அந்த நன்மையின் மூலமாக, நீங்கள் செய்த அந்த நன்மையின் மூலமாக வலா யர்ஹகு உஜூஹும் கத்தரும் வலா தில்லா, அவர்களின் முகங்களை நாளை மறுமை நாளையில இருளோ இழிவோ சூழ்ந்து இருக்காது என்பதாக அல்லாஹ் சொல்றான். யார் நன்மையை இந்த உலகத்துல அதிகமா செய்றாங்களோ அவங்களுடைய முகம் என்ன செஞ்சிருக்காது, இருளும் அடைஞ்சிருக்காது, இழிவும் அடைந்திருக்காது. அல்லாஹு தாலா அத்தகைய ஒரு நல்ல நசீபை, நறுபாக்கியத்தை நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வழங்குறான். மேலும் அல்லாஹ் சொல்றான், உலாய்கா சஹாபுல் ஜன்னா, அவங்கதான் சொர்க்கத்திற்குரியவர்கள். அல்லாஹ் நரகத்தை விட்டு பாதுகாப்பு வழங்கி சொர்க்கத்திற்குரியவர்கள் என்கின்ற ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் வழங்குகின்றான். ஹும் ஃபீஹா ஹாலிதுன், அதுல அவங்க நிரந்தரமாக இருப்பார்கள் என்பதாக இந்த வசனத்தினுடைய முடிவை அல்லாஹ் சொல்கின்றான். ஒரு நல்ல காரியத்தை செய்வதன் மூலமாக அல்லாஹ் வழங்கக்கூடிய சிறப்பு, அல்லாஹ் அவனுடைய கருணையை வழங்குகிறான், அவனுடைய நன்மைக்கு அதிகமாக நற்கூலிகளை அல்லாஹ் வழங்குகிறான். மேலும் இருளை விட்டும் இழிவுகளை விட்டும் அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அவருடைய முகங்களை அல்லாஹ் பாதுகாத்துறான். அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்குகின்றான். அதுல நிரந்தரமாக அல்லாஹ் தங்க வைப்பதாக இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். எல்லாம் வல்ல இறைவன் நல்ல காரியங்களை, அதாவது நன்மையான காரியங்களை இந்த உலகத்துல வாழ்ந்து மரணிக்கின்ற வரையிலும் அதை செய்யக்கூடிய நல்ல நசீவை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. அதை போன்ற நல்லவர்களோடு அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்து வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு.